பச்சையம்மன் வரலாறு பார்ப்போம் வாங்க. பச்சையம்மன் சக்தியின் உருவம். பச்சை என்றால் பசுமை, வளம், அமைதி என்பவற்றை உணர்த்தும் ஒரு புனித வார்த்தை. இவ்வரலாறு பார்வதி தேவியின் ஒரு அதிபூத வடிவமான பச்சையம்மனின் தோற்றம், தவம், அருள் மற்றும் பக்தர்களின் நம்பிக்கைகள் சார்ந்தது. இறைவியின் தோற்றம். ஒரு நாள் பார்வதி தேவி உலகத்தில் உள்ள துன்பங்களை காணத் தவம் இருந்தாள். அந்த தவத்தின் தாக்கம் உலகையே குளிர்விக்கும் சக்தியாக மாறியது. அந்த சமயத்தில் பார்வதி தேவியின் மனம் பசுமையை விரும்பும். அதன் வெளிப்பாடாக பச்சை நிற தோலுடன், அமைதியை தரும் நெற்றிக் கண்ணுடன் பச்சையம்மன் அவதரித்தார். உலகிற்காக வரம் தந்தவள் பச்சையம்மன் தவமிருந்த இடம் பசுமை நிறைந்த காட்டுக்குள். அந்த இடத்தில் வாழ்ந்த மக்கள் உண்ணத்தக்கதும் இல்லாமல் துன்புற்றார்கள். பச்சையம்மன் அவர்களின் தவத்தின் பாவங்களை அறிந்து அவர்களுக்கு அருள் தந்தாள். நிலம் நனைந்தது, நெல் விளைந்தது, மக்களின் வாழ்க்கை வளமானது. பக்தர்களுக்கு பரிசுகள். பச்சையம்மனிடம் பக்தி செய்வோர்க்கு மனைவியின் நலன், குழந்தை பேறு, தொழிலில் செழிப்பு, வீட்டில் அமைதி, திருமணமடையாதவர்களுக்கு மண வாழ்க்கை கிட்டும் என்றெல்லாம் மக்கள் நம்புகின்றனர். வழிபாட்டு வழக்கம். பச்சையம்மனுக்கு வழிபாடு செய்யும் போது வாழைப்பழம், வெற்றிலை, பச்சை நிற மலர்கள் சமர்ப்பிக்க வேண்டும். பெண் பக்தர்கள் விரதம் இருந்து வழிபடுவர். குடும்பதாய் வழிபடும் வகையில் குலதெய்வம் ஆக வணங்கப்படுகிறாள் பச்சையம்மன். சிலை பச்சை நிறத்தில் தாமரை மலர் ஒரு கையில், மற்றொரு கையில் அபயஹஸ்தம், காப்பாற்றும் கை என அமைந்திருக்கும். அம்மன் பீடத்தில் பசுமை ஓங்கும் காட்சியைப் போலவே அழகு. பச்சையம்மன் ஒரு சக்தி, ஒரு தாய்மையே. அவள் நம்மை பாதுகாக்கும், வாழ்வில் ஒளியூட்டும். இன்றும் ஏராளமானோர் கண்ணீரோடு வந்து நம்பிக்கையோடு வந்து கொண்டிருக்கிறீர்கள் மக்கள். இந்த கதை உங்களுக்கு பிடித்து இருந்தால் லைக், ஷேர் செய்யுங்கள் மக்களே. இது போன்ற கதை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வெசசுக்கோங்க.
பச்சையம்மன் வரலாறு பார்ப்போம் வாங்க. பச்சையம்மன் சக்தியின் உருவம். பச்சை என்றால் பசுமை, வளம், அமைதி என்பவற்றை உணர்த்தும் ஒரு புனித வார்த்தை. இவ்வரலாறு பார்வதி தேவியின் ஒரு அதிபூத வடிவமான பச்சையம்மனின் தோற்றம், தவம், அருள் மற்றும் பக்தர்களின் நம்பிக்கைகள் சார்ந்தது. இறைவியின் தோற்றம். ஒரு நாள் பார்வதி தேவி உலகத்தில் உள்ள துன்பங்களை காணத் தவம் இருந்தாள். அந்த தவத்தின் தாக்கம் உலகையே குளிர்விக்கும் சக்தியாக மாறியது. அந்த சமயத்தில் பார்வதி தேவியின் மனம் பசுமையை விரும்பும். அதன் வெளிப்பாடாக பச்சை நிற தோலுடன், அமைதியை தரும் நெற்றிக் கண்ணுடன் பச்சையம்மன் அவதரித்தார். உலகிற்காக வரம் தந்தவள் பச்சையம்மன் தவமிருந்த இடம் பசுமை நிறைந்த காட்டுக்குள். அந்த இடத்தில் வாழ்ந்த மக்கள் உண்ணத்தக்கதும் இல்லாமல் துன்புற்றார்கள். பச்சையம்மன் அவர்களின் தவத்தின் பாவங்களை அறிந்து அவர்களுக்கு அருள் தந்தாள். நிலம் நனைந்தது, நெல் விளைந்தது, மக்களின் வாழ்க்கை வளமானது. பக்தர்களுக்கு பரிசுகள். பச்சையம்மனிடம் பக்தி செய்வோர்க்கு
மனைவியின் நலன், குழந்தை பேறு, தொழிலில் செழிப்பு, வீட்டில் அமைதி, திருமணமடையாதவர்களுக்கு மண வாழ்க்கை கிட்டும் என்றெல்லாம் மக்கள் நம்புகின்றனர். வழிபாட்டு வழக்கம்: பச்சையம்மனுக்கு வழிபாடு செய்யும் போது வாழைப்பழம், வெற்றிலை, பச்சை நிற மலர்கள் சமர்ப்பிக்க வேண்டும். பெண் பக்தர்கள் விரதம் இருந்து வழிபடுவர். குடும்பதாய் வழிபடும் வகையில் குலதெய்வம் ஆக வணங்கப்படுகிறாள் பச்சையம்மன் சிலை. பச்சை நிறத்தில் தாமரை மலர் ஒரு கையில், மற்றொரு கையில் அபயஹஸ்தம், காப்பாற்றும் கை என அமைந்திருக்கும். அம்மன் பீடத்தில் பசுமை ஓங்கும் காட்சியைப் போலவே அழகு. பச்சையம்மன் ஒரு சக்தி, ஒரு தாய்மையே. அவள் நம்மை பாதுகாக்கும், வாழ்வில் ஒளியூட்டும். இன்றும் ஏராளமானோர் கண்ணீரோடு வந்து நம்பிக்கையோடு வந்து கொண்டிருக்கிறீர்கள் மக்கள். இந்த கதை உங்களுக்கு பிடித்து இருந்தால் லைக், ஷேர் செய்யுங்கள் மக்களே. இது போன்ற கதை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வெசசுக்கோங்க.